தேனி மாவட்ட விளையாட்டு மைதானம் அருகே ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஹாக்கி மற்றும் ஸ்கேட்டிங் மைதானங்களை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி திறந்து வைத்தார். குமுளி பேருந்து நிலையத்துடன் கூடிய பணிமனை கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதை போக்குவரத்து துறை செயலாளர் மற்றும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு பணிந்தர் ரெட்டி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு சிறுதானிய இயக்க திட்டத்தின் கீழ் தரிசு நிலங்களை விளைநிலங்களாக மாற்ற உழவு மானியம் வழங்கப்படுவதை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜீவனா கூறியுள்ளார். தென்மேற்கு பருவமழை காரணமாக முல்லை பெரியாறு மற்றும் வைகை ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் ஆற்றுப் பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரதம மந்திரியின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் விவசாயிகள் தங்கள் பயிர்களை காப்பீடு செய்ய மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி காரிஃப் பருவ பயிர்களான நெல், மக்காச்சோளம், சோளம், நிலக்கடலை, எள், துவரை, பருத்தி உள்ளிட்ட பயிர்களை சாகுபடி செய்யும் விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்து பயன்பெறலாம். உத்தமபாளையம் வட்டத்திற்கு உட்பட்ட சங்கராபுரம் கிராமத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு இரண்டு புள்ளி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜீவனா வழங்கினார். அரசின் சட்ட விதிமுறைகள் குறித்த அறிவிப்புகள் மற்றும் தகவல்களை அறிந்து கொள்ளும் வகையில் பட்டய கணக்காளர்களுக்கு பயிற்சிகள் வழங்கும் ஐ சி ஏ ஐ எனப்படும் இந்திய பட்டய கணக்காளர்கள் அமைப்பின் தென்மண்டல அளவிலான பதினான்காவது கிளை தேனியில் தொடங்கப்பட்டுள்ளது. வனப்பகுதியை ஒட்டியுள்ள மலை கிராமங்களுக்கு சாலை வசதிகள் ஏற்படுத்தி தருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என மாநில வனத்துறை அமைச்சர் டாக்டர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மலை கிராமங்களுக்கு சாலைகள் மற்றும் பாலங்கள் அமைப்பது தொடர்பாக தேனி மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு செய்த அமைச்சர் இதனை தெரிவித்தார். மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது மிகவும் வரவேற்கத்தக்கது என அரண்மனை புதூரைச் சேர்ந்த பெண் தொழில் முனைவோர் திருமதி ரெஜினா தெரிவித்துள்ளார்.
என் பேர் ரெஜினா பால்பாண்டியன். அரண்மனை புதூரில் வந்து நான் சிறுதானியத்தை வச்சு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் மத்திய அரசு பட்ஜெட்ல வந்து நூறு கோடி ரூபா வந்து தொழில் முனைவோருக்கு ஒதுக்கி இருக்காங்க. இது வந்து என்னைய மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொழில் செய்யறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து பணம் இல்லாமல் நிறைய சிரமத்தோட வட்டிக்கு வாங்கி தான் நாங்கள் நாங்களாம் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு வந்து நூறு கோடி ரூபா ஒதுக்கி இருக்கீங்கன்னா என்ன மாதிரி வந்து நிறைய பேர் வந்து தொழில் முனைவோர் ஆகலாம். இந்த பட்ஜெட்டை நான் வரவேற்கிறேன்.
கடமலைக்குண்டு அருகே மலையடிவார கிராமங்களில் தோட்டங்களுக்குள் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்திற்கு ஏற்ப கசிவு நீரின் அளவு துல்லியமாக உள்ளதால் அணை பலமாக உள்ளது என மத்திய துணை கண்காணிப்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர். இக்குழுவினர் பருவமழை காலங்களில் அணையில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணிகள் மற்றும் அணையின் உறுதித்தன்மை ஆகியவை குறித்து கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆய்வு மேற்கொண்டனர். மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் தீயணைப்பு துறையின் சார்பில் மேற்கொள்ளப்படும் மீட்பு பணிகள் குறித்து மாவட்டத்தில் உள்ள பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ் வளர்ச்சித் துறையால் வழங்கப்படும் தமிழ் செம்மல் விருதுக்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ் ஆர்வலர்கள் வரும் பனிரெண்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரியகுளத்தில் மாற்றுத்திறனாளிகளால் தயாரிக்கப்பட்ட கைவினைப் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கான பிரத்யேக இணையதளத்தை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் திருமதி கீதாலட்சுமி தொடங்கி வைத்தார். இதன் மூலம் பயனடைந்த பயனாளி ஒருவர் கூறுகையில்,
என்னோட பேர் ராஜேஸ்வரி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. அரசு வேளாண் தோட்டக்கலை கல்லூரி இடிஐயிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியில் ஒரு முக்கியமான நோக்கம் என்னன்னா, இயற்கையை பாதுகாக்கக்கூடிய வகையில் நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணக்கூடிய சிரட்டையிலிருந்து அதிகமான வித்தியாச வித்தியாசமான பொருட்கள் உற்பத்தி செய்யும் விதமாக எங்களுக்கு தொழில் பயிற்சி கொடுத்தாங்க. அந்த தொழில் பயிற்சியை மட்டும் இல்லாமல் எங்களுக்கு தனியாக வெப்சைட் ஓப்பன் பண்ணி அந்த வெப்சைட் ஆன்லைன் மூலியமாக மற்ற எல்லா மக்களுக்கும் சென்றடையும் வகையில் அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி இந்த அரசு வேளாண் தோட்டக்கலை மூலியமாக எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் உற்பத்தி செய்கிற பொருளை தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மகளிர் கல்லூரிகளிலும் விற்பனை செய்கிறதுக்கும் அதுக்கும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்காகவும் எங்களது மாற்றுத்திறனாளிகளை ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் வகையில் அவங்க தொழில் முனைவராக உருவாக்கியிருக்காங்க.